My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பிரின்சஸ்கட் பிளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சார் நான் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணி பழக்கம். இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ்கட் பிளவுஸ் வந்து மாடல் வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். அதாவது நம்ம நார்மலாக கட் பண்ணுற அந்த 3 டாட் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக வந்து நம்ம வந்து மாற்ற முடியும். இந்த மெத்தடை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாவே உங்களுக்கு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நீங்கள் எப்படி பழகணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேப்பர் மேலே வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி அதில் கட் பண்ணி பழகி அப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் வந்து வச்சு கட் பண்ணணும். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம வந்து ஒரு பேப்பரில் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் வச்சு இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து எப்படி இருக்குதோ அதே மாதிரி கரெக்டாக வச்சு நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இந்த பிரின்சஸ் கட் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது ப்ளவுஸோட இந்த சென்ட்ரு பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சரியாக வந்து வரும். இப்போது இந்த ப்ளவுஸை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த ப்ளவுஸோட ரெண்டு பக்கம் அந்த சென்ட்ரு பாயிண்ட் வந்து நமக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சாதான் இந்த பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து ஷேப் வந்து வரும். இந்த ஷேப் கரெக்டாக வரணும்னா இந்த ரெண்டு பக்கத்தினுடைய சென்ட்ரு பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மார்க் பண்ணலாம். இதில் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் வந்து நமக்கு சென்ட்ரு பாயிண்டினுடைய இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 இன்ச்சு வந்து நமக்கு வந்து தேவைப்படுது. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நடுவில் இருக்கக்கூடிய கேப் எவ்வளோ வேணும் அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 இன்ச்சு இருந்தால் போதும். அப்போது இந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து இந்த பக்கம் 4 இன்ச்சு, இந்த பக்கம் 4 இன்ச்சு. அப்போ நம்ம தச்சு முடிக்கும்போது நமக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இது 7.5 இன்ச்சு தான் வரும். அதாவது நம்ம ஹூக்ஸ் பட்டி ஆங்கர் பட்டி வந்து நம்ம வந்து இங்கே பிடிச்சி தைப்போம். இந்த பிடிச்சி தைச்சது போக மிச்சம் நமக்கு வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 இன்ச்சு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு சென்டரில் இருக்கக்கூடிய கேப் வந்து வரும். அதாவது இந்த ப்ளவுஸுக்கு இதே அளவு வந்து எல்லாத்துக்கும் பொருந்துமானா கண்டிப்பாக பொருந்தாது. ப்ளவுஸினுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா 7.5, 7.75, 8, 8.5 வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டன் ஆகும். அதை நம்ம வந்து கரெக்டாக தெரிஞ்சிங்கன்னா மட்டும்தான் இந்த பிரின்சஸ் கட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கு இந்த ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு வந்து இப்படி வரும்.
பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நம்ம இந்த லெஹங்கா ட்ரெஸ்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த மார்க் வந்து நமக்கு வந்து தையல் போட்டது வந்து நல்லாவே வந்து தெரியும். அதே மெத்தட் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டுக்கும் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். சும்மா நம்ம வந்து தோராயமாக தான் மார்க் போட்டிருக்கிறோம். அதாவது இந்த மார்க் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அந்த கப் பாயிண்ட் வந்து ரெண்டில் கரெக்டாக உட்காரும்போது உங்களுக்கு பிரின்சஸ் கட் வந்து கரெக்டாக வரும். அதேமாதிரி லூஸும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போது இதே மார்க்கை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பரில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். மேல் பக்கம் பிடிச்சி தைக்க அது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 இன்ச்சு வந்து சென்டர் பாயிண்ட் வந்து வரணும். ஒரு சிலருக்கு 9.5 வரும், 10ம் வரும். அது பார்த்து நம்ம வந்து கரெக்டாக வந்து இறக்கம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைடில் நம்ம வந்து பிடிச்சி தைச்சது போக 3.75, அதாவது 4 இன்ச்சு. இங்கேருந்து நம்ம வந்து 4 இன்ச்சு வச்சோம். அதே 4 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேலேருந்து வரக்கூடிய இறக்கமும் சைட்லேருந்து வரக்கூடிய அந்த அகலமும் சேர்ந்து தான் நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட் வந்து வரும். இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 1/2 இன்ச்சு வந்து கீழே இறக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாட் பிடிப்போம். அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா கப் சைஸுக்கு தகுந்த மாதிரி 1, 1.25, 1.5, 1.75 வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அகலம் வந்து பிடிப்போம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1.25 இன்ச்சு தான் வந்து பிடிக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ்னுடைய அளவையும் நான் வந்து சொல்லிடுறேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1.5 இன்ச்சு வந்து போக 38 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுடைய செஸ்ட் அளவு 38 இன்ச்சு உள்ள செஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து 9 இன்ச்சு சென்டர் பாயிண்ட்டும் கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா கப் டாட் வந்து பிடிக்கிற மாதிரி இதுக்கு வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சென்டர் கேப் வந்து பார்த்திங்கன்னா 7.5 இன்ச்சு, அதாவது 4 இன்ச்சு வைக்கும்போது நமக்கு 7.5 இன்ச்சு கேப் வந்து வரும். இப்போது இதே சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டாட் ஒன்று பிடிப்போம். அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து 1 இன்ச்சுக்கு வந்து மேல் பக்கம் கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து அரை இன்ச்சு வந்து தள்ளி நம்ம வந்து பிடிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக மார்க் பண்ணி தைக்கிற வந்து ப்ளவுஸு. இப்போ இதை நம்ம வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக வந்து இப்போ வந்து மாற்ற போகிறோம். இதையே தான் நம்ம வந்து அப்படியே வந்து மாற்றலாம். இதை வந்து பேப்பரில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி ஃபஸ்ட்டு பழகுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ளவுஸில் வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து இதில் வந்து அந்த மார்க் வந்து போட்டோம்.
சும்மா அந்த மார்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோராயமாக தான் போட்டோம். இப்போ இந்த மார்க் எங்கே வருதுன்னு பார்க்கலாம். இந்த மார்க் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல வருது, இந்த இடத்துல வருது. நான் மார்க் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மார்க் வந்து கரெக்டாக வருது. இந்த மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து நமக்கு வந்து தள்ளி தான் வருது. கால் இன்றது அரை இன்ச்சே வந்து நமக்கு வந்து தள்ளி வருது. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரை இன்ச்சு மார்க்கை வந்து இங்கே அரை இன்ச்சு நம்ம வந்து தள்ளிக்கணும். ஏன்னா இந்த கேப் எவ்வளோ இருக்குதோ அந்த கேப் அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நமக்கு வந்து வரணும். இப்போ இந்த அரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்கும் பொருந்துமா சார்? கண்டிப்பாக பொருந்தும். அதாவது நம்ம நார்மலாக மார்க் பண்ணுறதுலையே ஒரு அரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கு தள்ளிட்டு இந்த அரை இன்ச்சு வந்து நம்ம வந்து தள்ளணும். இந்த கேப் எவ்வளோ இருக்குதோ அந்த கேப் அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம வந்து தள்ளிக்கணும். இப்போது இந்த மார்க்கு, இந்த மார்க்கு, இந்த மார்க்கு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணுத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக தைக்கும்போது நேராக வந்து தையல் போடுவோம். அதை வந்து நேராக தையல் போடாமல் லேசாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெண்ட் பண்ணணும். இப்போ இதிலேருந்து நம்ம வந்து அப்படியே அதை கொண்டு போகலாம். லேசாக வந்து பெண்ட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணி நம்ம வந்து நேராக வந்து கொண்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதே கோடு தான். அதை லேசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெண்ட் பண்ணியிருக்கிறோம். அடுத்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சு பிடிச்சி தைப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சுன்னும் போது அரை இன்ச்சு நமக்கு வந்து கேப் வந்து விழும். இப்போ இந்த அரை இன்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது இந்த டாட் பிடிக்கிறதுலேருந்து மேலே ஒரு இன்ச்சு வரைக்கும் விட்டுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வந்து இதையும் வந்து பெண்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பெண்ட் பண்ணிட்டோம். இப்போ கீழ் பக்கம் இந்த மார்க்குக்கு கொண்டு போய் இதை போய் சேர்த்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மார்க்கை அப்படியே வந்து லேசாக பாருங்கள், இந்த ஷேப்பை வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணுங்கள். ரவுண்ட் பண்ணி அப்படியே கொண்டு போய் இதில் சேர்த்திடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் நம்ம நார்மலாக கட் பண்ணுற 3 டாட் ப்ளவுஸ்லேயே அதே அளவு இங்கே என்ன கேப் இருந்து நம்ம எவ்வளோ பிடிச்சி தைப்போமோ சேம் அதே தான். ஒரு ஹாஃப் இன்ச்சு இங்கே நவுத்திருக்கிறோம். இங்கே ஹாஃப் இன்ச்சு நவுத்தும் போது அப்படியே செட்டாக நமக்கு வந்து நவுறுது. இதை வந்து நேராக நம்ம வந்து தையல் போடுவோம். அதுக்கு பதிலாக இதை லேசாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெண்ட் பண்ணிக்கலாம். பெண்ட் பண்ணி கொண்டு போய் இதில் அப்படியே இப்படி வர வர பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ 3 டாட் வந்து நம்ம வந்து பிடிக்கும்போது நேர் நேராக பிடிக்கிறதுனால சென்டரில் பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சம் லூஸ் இருக்கும். அந்த லூஸ் வந்து வராது. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து கட் பண்ணி தைக்கும்போது லூஸ் வந்து வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரின்சஸ் கட்டுக்கு உண்டான அந்த ஷேப்பு, அந்த மார்க் வந்து நமக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணியிருப்போம் நார்மல் ப்ளவுஸுக்கு. ஆனால் அது வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் வந்து நம்ம வந்து நிறுத்தணும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பட்டி வந்து நேராகிடும். அப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து அப்படியே வந்து இருக்கிற மாதிரியே எவ்வளோ நேருக்கு வருதோ அந்த நேருக்கு வந்து நம்ம வந்து இதை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து, அதாவது கொஞ்சம் கிராஸாக ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் வந்து எவ்வளோ வந்து கிராஸ் வந்து வருதோ பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக தான் வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம வந்து லேசாக வந்து கிராஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஷேப் வந்துருச்சு. இந்த இடத்துல இந்த we shape வராமல் லேசாக வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்றது ஒரு டவுட் ஒன்று வரும் ஒரு சிலருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பாயிண்ட் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்னுடைய கீழ்ப்பக்கம் இறக்கமும் நமக்கு வந்து வந்துருச்சு. இப்போ பட்டி வந்து எவ்வளோ வரும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா பேக் சைடை பொறுத்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து வரும். இப்படி நமக்கு மேலே வைக்கும்போது பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வரைக்கும் நமக்கு வந்து மடிக்க வேண்டி வருது. அதாவது இவ்வளோ தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து தேவைப்படுது. அதனால் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம கொஞ்சம் துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட விட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா விட்டாலும் இந்த கோடு வந்து நேராக போட்டு நம்ம வந்து இப்போ இருக்குன்னா இந்த அளவுக்கு வந்து இது பேப்பர் கம்மியாக இருக்குது, இப்போ இந்த அளவுக்கு இருக்குன்னா இதை வந்து அப்படியே நேர் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு பேக் சைடுனுடைய அளவுக்கு வைக்கும்போது இது மடிக்கிறோம் இல்லைங்களா, இந்த மடிக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டை நம்ம வந்து மடித்து தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இல்லை அப்படியே மடித்து நீங்கள் டபுளாக மடித்து தைச்சாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிப்பு மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போது இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸை வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸாக வந்து மாற்றுறது. நீங்கள் எந்த சைஸாக இருந்தாலும் சரி, நம்ம பிடிக்கக்கூடிய அந்த டாட் மட்டும்தான் நமக்கு வந்து அளவு. மற்ற ரெண்டு அளவுமே பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் வரும். இப்போ இதை நான் வந்து கட் பண்ணியும் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரின்சஸ் கட் வந்து நம்ம வந்து பேப்பரில் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போது கட் பண்ண பிறகு இதில் வந்து ரெண்டு விஷயம் வந்து நம்ம வந்து கவனிக்கணும். அதாவது இருக்கக்கூடிய அளவை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோம். இதை நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சு தைக்கணுமான்னா கண்டிப்பாக வந்து எடுத்து வச்சு தைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சென்ட்ரு வந்து நம்ம வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும், இதை திரும்ப நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அப்போ ஜாயின் பண்ணும்போது அந்த ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா துணியை நம்ம வந்து விடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப நமக்கு ஜாயின் பண்ணும்போது அந்த ப்ளவுஸினுடைய அளவு வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு வந்து பத்தாமல் போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நேராக வந்து கட் பண்ணுவோம். ஆனால் பிரின்சஸ் கட் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செய்யாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல, அதாவது இந்த சைடில் கீழ்ப்பக்கம் வர வர பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அகலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஸாக வந்து கோடு போட்டு நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி வரும்.
மேல் பக்கம் அக்குள் பகுதியிலேருந்து கீழ் பக்கம் வர வர பார்த்தீங்கன்னா ஒரு 1 1.25 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டாக வந்து வச்சு நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி வரும். நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாமல், நேராக கட் பண்ணாமல் கொஞ்சம் கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 1.25 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடுப்பு சுற்றளவு வந்து சரியாக வந்து உங்களுக்கு வந்து வரும். ஏன்னா நீங்கள் வந்து புதுசாக வந்து கட் பண்ணி பழகிறதுனால உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் தையல் போகிறதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணி விடலைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பத்தாமல் போகும். இப்போது இதை நாம் வந்து பேப்பரில் கட் பண்ணி, பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேப்பரில் கட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் கட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அந்த பிடிச்சி தைக்கிறதுலாம் கரெக்டாக நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த பேப்பர் கட்டிங்கை எப்படி வந்து ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்லேயே நான் வந்து மேல் பக்கம் வச்சு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறோன்னா இப்போ இது வந்து நமக்கு வந்து அளவு. அப்போது பிடிச்சி தைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணணும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு நம்ம வந்து மார்க் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து நம்ம கரெக்டாக இது வந்து கட்டிங்கு பிடிச்சி தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பிடிச்சி தைப்போமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம பிடிச்சி தைக்கும்போது கரெக்டாக இதே அளவில் நமக்கு வந்து வரும். அதாவது வேறு எங்கேயும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த டாட்டை வந்து கண்டிப்பாக பிடிச்சி தான் ஆகணும். அதேமாதிரி இந்த இடத்துல நம்ம எவ்வளோ நீங்கள் 1/4 இன்ச்சு பிடிச்சி தைக்கிறீங்கன்னா அந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணணும். இந்த பக்கம் கட் பண்ணுற மாதிரியே சேம் அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக வச்சுக்கிட்டு இதில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும்போது இந்த பேப்பரில் என்ன அளவுக்கு கட் பண்ணமோ அதே அளவுக்கு நமக்கு வந்து வரும். ரெண்டுத்துலேயும் இந்த 1/4 இன்ச்சு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணல, நீங்கள் இதே அளவு வச்சு கட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து செஸ்ட் அளவு வந்து பத்தாமல் போகும். அதை ஒன்று மட்டும் தான் நீங்கள் வந்து கவனிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ப்ளவுஸையே வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸை வந்து ஈஸியாக வந்து மார்க் பண்ணி கட் பண்ணலாம். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு பாயிண்ட்டு ரெண்டு கப் சைஸுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த சென்ட்ரு பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். அதாவது 3 டாட் ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ண இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளவுஸ் உட்காரும். ஆனால் பிரின்சஸ் கட் ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உட்காராது. அந்த கேப் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக போச்சுனாவோ இல்லை அதிகமாக போச்சுனாலும் அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் வந்து சரியாக வந்து வராது. அதை மட்டும் கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை இந்த வீடியோக்களை வந்து பதிவு செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.